இன்றைய மன்னா லூக்கா 1வது அதிகாரம் 80வது வசனம். லூக்கா 1:80. அந்த பிள்ளை வளர்ந்து ஆவியில பலங்கொண்டு இஸ்ரவேலுக்கு தன்னை காண்பிக்கும் நாள் வரைக்கும் வனாந்திரங்களிலே இருந்தான். இங்க யோவான் ஸ்நானகன் என்கிற ஒருவரை குறித்து சொல்லுகிறது. அவர் சிறு பிள்ளையாய் பிறந்த போது வேதத்துல சொல்லப்பட்டிருக்க அந்த பிள்ளை வளர்ந்து ஆவியில பலன் கொண்டு இஸ்ரவேலுக்கு தன்னை காண்பிக்கும் வரைக்கும் வனாந்திரங்களிலே இருந்தான். அவர் இருந்த இடம் வனாந்திரம். ஆனா வேதம் சொல்லுகிறது ஆவியில பலன் கொண்டார். நேற்று தினத்துல நான் வனாந்திரத்தை குறித்து உங்களோடு பேசி கொண்டிருந்தேன். மீண்டுமாய் ஆண்டு நமக்கு இதை உணர்த்த விரும்புகிறார். நாம் வனாந்திரங்களிலே இருந்தாலும் கர்த்தருக்குள் நாம் பலப்பட முடியும். கர்த்தருடைய ஆவியில நம்ம பலப்பட முடியும். யோவான் ஸ்நானகன் அப்படிதான் பலப்பட்டார். அவர் வனாந்திரங்களில் தான் இருந்தார். ஆனால் பலத்துல அவர் குறைந்து போகவில்லை, அவர் மடிந்து போகவில்லை, அல்லது அவருடைய பலவீனப்படவில்லை. ஆனால் ஆவில பலன் கொண்டே இருந்தார். இன்றைக்கு கர்த்தர் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறார். இந்த வனாந்திரம் உங்களை பலவீனப்படுத்தாது, மாறாக ஆவியில பலன் கொள்ள வைக்கும். இந்த வனாந்திரத்துல நீங்க தனித்திருப்பதில்லை, கர்த்தர் உங்களோடு இருப்பார். இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த பிள்ளை வளர்ந்து ஆவியில பலன் கொண்டு, அது வரைக்கும் வனாந்திரங்களில் தான் இருந்தான். யோவான் ஸ்நானகனோடு இருந்த தேவன் இன்னைக்கு உங்களோடு இருக்கிறார். அவரை பலப்படுத்தினவர் உங்களையும் பலப்படுத்துவார். உங்க சூழ்நிலை வனாந்திரமா இருக்கலாம், வறட்சியா இருக்கலாம், அநேக காரியங்களை விளங்கி கொள்ள முடியாமல் இருக்கலாம். ஏன் கர்த்தர் என்னை வனாந்திரத்துல வைத்திருக்கிறார் என்பதற்கு பதில் இல்லாமல் இருக்கலாம். அதை குறித்து கவலைப்படாதீங்க. ஆனா இந்த வனாந்திரம் உங்களை மடிந்து போக பண்ணாது, குன்றி போக பண்ணாது, மாறாக ஆவியில பலனடைய வைக்கும். ஏனென்றால் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, யோவான் ஸ்நானகனை ஆவியில பலப்படுத்தின இடம் ஒரு வனாந்திரம் என்று பார்க்கிறோமே, எங்களையும் நீர் ஆவியில பலப்படுத்துவீராக. அநேகர் வனாந்திரத்தினூடாய் நடப்பதை நீர் அறிந்திருக்கிறீர். தகப்பனே, அவங்க பலவீனப்பட்டு போவதில்லை. தகப்பனே, அவங்க குன்றி போவதில்லை. கர்த்தர் அவங்களை வர்த்திக்க பண்ணுவீர், அவங்களை பலப்படுத்துவீர், பெருக பண்ணுவீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆண்டவரே, நீங்க ஒவ்வொருத்தரோடு கூட இருக்கிறக்காக நன்றி. தகப்பனே, உற்சாகமான ஆவி அவங்களை தாங்கட்டும், பலப்படுத்துகிற ஒரு அபிஷேகம் ஒவ்வொருவர் மீது இறங்கி வரட்டும் அப்பா. கர்த்தர் கிருபையாய் வழி நடத்துவீராக. எல்லா சோர்வுகள் இயேசுவின் நாமத்தினாலே நீங்குவதாக. இந்த நாள் ஒரு அற்புதத்தினாலாய் ஆசீர்வாதத்தினாலாய் இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.